கோவையில் குளோபல் ஆர்ட் நிறுவனத்தின் மண்டல அளவிலான ஓவிய போட்டி, வண்ண ஓவியங்களை தீட்டி அசத்திய குழந்தைகள். கோவையில் பள்ளி குழந்தைகளின் திறனை வளர்க்கும் விதமாக குளோபல் ஆர்ட் நிறுவனம், எஸ்ஐபி அகாடமி இணைந்து ஒவ்வொரு ஆண்டும் ஓவிய போட்டிகளை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தொடர்ந்து 10வது ஆண்டாக பீளமேடு பகுதியில் உள்ள மணி மகால் அரங்கில் நடைபெற்றது. குளோபல் ஆர்ட் நிறுவனத்தின் தேசிய தலைவர் நம்ரிதா முகர்ஜி தலைமையில் நடைபெற்ற துவக்க விழாவில் தமிழ்நாடு தலைமை நிர்வாக மங்கள் சாமி, மேற்கு மண்டல தலைமை நிர்வாகி சபரீஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக ஹிந்துஸ்தான் சர்வதேச பள்ளியின் முதல்வர் சுஜா டி நாயர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். பள்ளி மாணவ மாணவிகளின் ஓவிய திறன்களை ஊக்கப்படுத்தும் விதமாக நடைபெற்ற இந்த போட்டியில் கோவை, மதுரை, திருச்சி, ஈரோடு, நாமக்கல் என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை சார்ந்த பள்ளி குழந்தைகள் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். 5 வயது முதல் 15 வயது வரையிலான மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட இதில் தங்களது படைப்பாற்றல் திறனை வண்ண ஓவியங்களாக தீட்டி வியக்க வைத்தனர். இறுதியாக சிறந்த ஓவியங்கள் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நேஷனல் மாடல் பள்ளியின் துணை முதல்வர் லாவண்யா கலந்து கொண்டு குழந்தைகள், மாணவ மாணவிகளுக்கும் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தார்.
Here for Global Arts regional level competition, which is being conducted with around 450 Global Arts students, and they are from different places, mainly from Coimbatore, of course, but there are children who've traveled from Erode, from Namakkal, from Salem, from Trichy, from Madurai also. And these are children between the age group of around 5 to 15 years old. These are children who have been coming for global art classes to our various centers, and we have around 25 centers in this part of Tamil Nadu. Global Art, as some of you may know, is a creative international art program for children, and we are running this program in 23 countries across the world. In India too, we have 150 centers across 7 states, and we've so far trained more than 1 lakh children. So it's a wonderful program.